வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்றைக்கி என்ன பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் பேக்கிங் பிஸ்னஸ் தான். அதாவது நீங்கள் வந்து ரொம்ப நேரம், அதாவது ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபை வந்து செய்யணும்னு தேவையில்ல. நீங்கள் வந்து நைட் டைமோ அல்லது ஈவினிங், மார்னிங் எந்த டைம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபை வந்து நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஹோம்லி ஜாப்னே சொல்லலாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே நீங்கள் வேலை செய்யலாம். நீங்கள் வந்து தனியாக வந்து ஃபேக்ட்ரிக்கோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போகணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வீட்டிலேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வந்து சப்ளை பண்ணிடுவோம். நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணி தர வேண்டிய வேலை மட்டும்தான் உங்களுக்கு. மற்ற எல்லா சம்மந்தப்பட்ட ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுது தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாவோ ஸ்டூடெண்ட்டாவோ இருந்தீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு எப்படியும் வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும். அந்த ஃப்ரீ டைமில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்க உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வாரந்தோறுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி முந்நூறுரூபா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படிங்க ஏழாயிரத்தி முந்நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும்? ஏலக்காய் ஏலக்காய் பேக்கிங் பிஸ்னஸில் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வருதா? எங்களுக்கு இவ்வளோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன லாபம் வருது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்பீங்க. அதற்கான ஒரு விஷயத்தை நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கிராம் கணக்குலேருந்து கிலோ கணக்கில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் பேக்கிங் பண்ணுற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு டைமிங் ஸ்பேஸ் வந்து இருக்கோ அந்த டைம் ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஜாபை வந்து நீங்கள் பண்ணலாம். நீங்கள் ஒரு மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த seven thousand three hundred rupees ஏழாயிரத்தி முந்நூறுரூபா வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் கிடைக்கும். இல்லைங்க எனக்கு ஒரு நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் நான் ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ ஒன் ஹவர் நான் வேலை செய்கிறேன், த்ரீ ஹவர்ஸ் வேலை செய்கிறேன், ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்கிறேன், ரெண்டு மூணு மணி நேரம் தாங்க எனக்கு ஃப்ரீயாகவே இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்து பார்த்திங்கன்னா சம்பளமாக கிடைக்கும் இந்த ஒன் டே ஒர்க்குக்கு. நீங்கள் அதில் இந்த குறிப்பிட்ட ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒர்க் செய்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் முந்நூறுரூபா, இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ச சம்பளமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்குக்கு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகவே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு பேக்கிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்ளை பண்ணிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிராம் பேக் பண்ணணுமோ அத்தனை கிராம், எத்தனை கிலோ, அதுக்கான பேக்கேஜ் கவர் வந்து உங்களுக்கு முதல்ல கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அளவு தான் நீங்கள் போடணுன்ற அந்த அளவும் வந்து பார்த்திங்கன்னா மெஷர் பண்ணி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த மெஷரிங் அளவிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏலக்காய்லாம் எடுத்து அந்த கவரில் போடணும். போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சீல் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சீ சீலிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பெனிக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த பர்பஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக மெஷர் பண்ணி ப கவரில் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சீல் பண்ணி நீங்கள் அடுக்கடுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அதுக்கும் ஒரு பேக்கேஜ் பெரிய கவர் கொடுத்துருவாங்க. கிராம் கணக்கு இருக்கிறதுக்குலாம் கிராம் கணக்கான பேக்கேஜஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கவர் கொடுத்துருவாங்க. இல்லை கிலோ கணக்கில் பண்ணுறதா இருந்தால் ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அழகாக எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கவரில் போட்டு அதை வந்து சீல் பண்ணி பேக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ்லேயோ இல்லை அந்த பேக்கேஜ் கவர்லேயோ வந்து பார்த்திங்கன்னா லைனாக வச்சு லைனாக அடுக்கி வச்சிடணும். ஸோ அடுக்கி வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே சீல் பண்ணி அதன் பின்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கணக்கு எடுத்துக்கணும். எ எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேக் பண்ணிக்கிறீங்கன்னு அப்படின்ற ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ பேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஃபோட்டோவோடு அனுப்பிச்சி விடணும். அதுக்கப்புறம் அந்த சீலிங் மிஷின் இருக்குது பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது மேலே எந்த ஒரு அழுக்கும் படாமல் க்ளீனாக வச்சுக்கணும். அதே மாதிரி ஏலக்காய் ப்ராடக்ட்லேயும் சரி பாக்ஸ்லேயும் சரி கவர் மேலே எந்த ஒரு டஸ்ட்டும் அழுக்கும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு பென் மார்க்கும் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ராடக்டை வந்து பேக் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியும் ஒர்க் எந்த நாள்னாலும் சரி எல்லா எல்லா நாளுமே இந்த ஒர்க்கை வந்து பார்க்கலாம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இவங்களுடைய அதாவது நம்மளுடைய பிஸ்னஸ் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி டெலகிராம் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். அந்த நம்பர் மூலியமாகவோ நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஜாபை வந்து ஆரம்பிக்கலாங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.